கன்னியாகுமரி திருவனந்தபுரம் இடையே இரட்டை ரயில் பாதை பணிகள் நிறைவடையும் நிலையில் கவாச் பாதுகாப்பு சிஸ்டம் எண்பத்தாறு புள்ளி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிற்கு செயல்படுத்தப்பட உள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ரயில்வே அமைச்சகம் ரயில்கள் பாதுகாப்புக்காக முழுக்க முழுக்க இந்தியாவில் உருவாக்கப்பட்ட தானியங்கி ரயில் பாதுகாப்பு அமைப்பான கவாச் என்ற சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியது. கவாச் லோகோவானது தொழில்நுட்பமானது ரயில் பைலட்டுகள் என்று அழைக்கப்படும் ஓட்டுநர்களுக்கு விபத்து குறித்து எச்சரிக்கை செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. S P A T signal passing at danger எனப்படும் எச்சரிக்கையானது ஒரே மார்க்கத்தில் இரு ரயில்கள் வந்தால் சிக்னல் மூலமாக தெரிவிக்கும். ரயில் பாதை தெரியாத அளவிற்கு அடர்த்தியான பனிமூட்டம் இருக்கும்போது எதிரே ரயில் வந்தால் அலர்ட் எச்சரிக்கை செய்வதோடு மட்டுமல்லாமல் இது தானாகவே பிரேக் அப்ளை செய்து ரயிலின் வேகத்தை குறைத்து விபத்து ஏற்படாமல் தடுக்கும். இந்த தொழில்நுட்பம் முதல் முறையாக திருவனந்தபுரம் கன்னியாகுமரி இடையிலான ரயில் பாதைகளில் செயல்படுத்தப்பட உள்ளது. தற்போது திருநெல்வேலியில் இருந்து கன்னியாகுமரி வரையிலான இரட்டை ரயில் பாதை பணிகள் முடிவடைந்துள்ளது. அதன் அடுத்த கட்டமாக கன்னியாகுமரி திருவனந்தபுரம் இடையிலான இரட்டை ரயில் பாதை பணிகள் முடிவடையும் நிலையில் உள்ளதால் விரைவில் அந்த வழித்தடங்களில் எண்பத்தாறு புள்ளி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிற்கு கவாச் பாதுகாப்பு சிஸ்டம் பொருத்தப்பட உள்ளது. இதன் மூலம் விபத்துகள் ஏற்படாமல் தடுக்க ரயில்வே துறை இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இந்த சிஸ்டம் தற்போதைய நிலையில் வந்தே பாரத் ரயில்களில் மட்டுமே பயன்படுத்தப்படுவதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது திருவனந்தபுரம் கன்னியாகுமரி இடையிலான ரயில் போக்குவரத்தில் ஜிபிஎஸ் சிஸ்டம் மூலமாக பொருத்தப்பட உள்ளது என ரயில்வே துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.